சிவா திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமுறை. திருமுறை ஓதுவோம், திருமுறையை ஓதுவிப்போம், திருவருள் பெறுவோம். மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம். பிரார்த்தனை பாடல். திருச்சிற்றம்பலம். பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. வீரபத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. ஓ திருச்சிற்றம்பலம். பிரார்த்தனை. தில்லை பதிக்கரசே, தக்கன், சூரியன், சந்திரன் மற்றும் உள்ள தேவர்கள் உன்னை அன்றி வேறு சிறு தெய்வங்களை வழிபட்டு துன்பப்பட்டதை போல யான் வாழ்ந்துவிடக் கூடாது. உன்னையன்றி வேறு ஓர் தெய்வம் கனவிலும் நினையாத வரம் தந்து அருளுவீராக. தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். உண்மையே கடவுள் என்பதை உணர்ந்துவிடு. உண்மையே கடவுள் என்பதை உணர்ந்துவிடு. ஆகையினால் வேறு ஒரு தெய்வம் கனவிலும் நினையாத வரம் தந்து அருளுவீராக. தேவரீர் பெரும் கருணை புரிவீராக. சிவா திருச்சிற்றம்பலம்.